சில கோயில்கள் பார்த்தாலே அமைதி தரும். ஆனா சில கோயில்கள் உள்ளுக்குள்ளே பயத்தை எழுப்பும். இது அப்படிப்பட்ட இடம். இங்கே சிவபெருமான் பக்தர்களை மட்டுமல்ல, அவர்களின் அகந்தையையும் தண்டித்த தலம். ஒரு புலவர் சிவனை எதிர்த்து பேசினார். அடுத்த நிமிடம் அவர் சாம்பலானார். இந்த கோயிலுக்குள் நுழையும் போது ஒரு விசித்திரமான உணர்வு வரும். காற்று கூட மெல்ல சப்தமிடும். சில நேரங்களில் கோயிலின் உள்ளே யாரோ உங்களை பார்த்துக் கொண்டிருப்பது போல. பலர் சொல்வார்கள், இங்கே அதிக நேரம் பேச முடியாது, தானாகவே மௌனம் வரும் என்று. இது சாதாரண சிவன் கோயில் இல்லை. அகந்தை, ஆணவம், தலைக்கணம் ஆகிய அனைத்துக்கும் முடிவு சொல்லும் இடம். இந்த கோயிலுக்கு செல்லும்போது விளையாட்டாக வேண்டாம், அகந்தையுடன் பேச வேண்டாம், சிவனை சோதிக்க நினைக்க வேண்டாம். இது வேண்டுதல் கேட்கும் தலம் அல்ல, உங்களை நீங்களே உணர வைக்கும் தலம்.
இந்த கோயில் சாதாரண சிவன் கோயில் அல்ல. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே சிவன் நேரடியாக நின்று அருள் புரிந்தார் என்று நம்பப்பட்ட ஒரு புனித தலம். Pudukkottai மாவட்டத்தின் அமைதியான கிராமமான Keeramangalam த்தில் காலத்தை வென்றபடி இன்றும் நின்று கொண்டிருக்கும் மெய் நின்றநாதர் சிவன் கோயில். இந்த கோயிலின் வரலாறு, அதன் பெயருக்குள் மறைந்த அர்த்தம், சோழர் காலத்து கல்வெட்டுகள் மற்றும் இன்றும் மக்கள் அனுபவிக்கும் அதிசயமான தெய்வ அனுபவங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த உலகத்தில் சிவபெருமான் மனிதர்களின் அகங்காரத்தை அடக்கிய இடங்கள் சில மட்டுமே. அந்த இடங்களில் ஒன்றுதான் நக்கீரமங்கலம் சிவன் கோயில். கவிஞன் நக்கீரனின் அகந்தையை சுட்டெரித்த, நான் சிவன்தான் என்று நேரடியாக வெளிப்பட்ட ஒரே ஒரு தெய்வீக தரிசன பூமி. இது ஒரு கோயில் மட்டுமல்ல, இது அகந்தை அழியும் இடம், அருள் பிறக்கும் இடம். தமிழ்நாட்டின் புனித மண்ணில் அமைதியான சூழலில் அமைந்துள்ள நக்கீரமங்கலம் சிவன் கோயில். இந்த கோயிலுக்குள் நுழையும் போதே ஒரு விதமான மன அமைதி, ஒரு விதமான பயபக்தி தானாகவே உள்ளத்தில் எழும். பல பக்தர்கள் சொல்வது என்ன தெரியுமா? இந்த கோயிலில் சில நிமிடங்கள் அமர்ந்தாலே மனசுக்குள்ள இருந்த பாரம் குறைகிறது என்று.
இந்த தலத்தின் ஆன்மீக உச்சம் நக்கீரன் சிவபெருமான் சம்பவம். ஒரு நாள் சிவபெருமான் பிச்சாடனராக வந்து பாண்டிய அரசன் அவையில் ஒரு கவிதையை கேட்டார். அந்த கவிதை குறித்து நக்கீரன் இது தவறு என்று சொன்னார். அப்போது சிவபெருமான் கேட்டார், நான் சொல்வதும் தவறா? நக்கீரன் தைரியமாகச் சொன்னார், சிவன் சொன்னாலும் தவறு தவறுதான். அந்த நிமிடம் சிவபெருமான் கோபம் கொண்டு நெற்றிக்கண்ணை திறந்தார். நெற்றிக்கண்ணின் தீயால் நக்கீரன் சுட்டெரிக்கப்பட்டார். அகந்தை, அறிவு, புகழ் அனைத்தும் அந்த தீயில் கரைந்தது. ஆனால் அடுத்த கணமே நக்கீரன் உணர்ந்தார், அறிவு இல்லாமல் இல்லை, அகந்தை இருந்ததால்தான் தவறு என்று. சிவபெருமான் அருளால் மீண்டும் உயிர் பெற்ற நக்கீரன் சிவனை சரணடைந்தார். அதனால்தான் இந்த ஊருக்கு நக்கீரமங்கலம் என்ற பெயர். இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்ன தெரியுமா? அகந்தை குறையும் தலம், ஞானம் பெருகும் தலம், கவிஞர்கள் எழுத்தாளர்கள் வழிபடும் தலம். பலர் சொல்வார்கள், இந்த கோயிலில் வழிபட்ட பிறகு தங்கள் வாழ்க்கையில் அகந்தை குறைந்து அமைதி வந்தது என்று. சிவபெருமான் இங்கே ஞானேஸ்வரர் ரூபத்தில் அருள் பாலிப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த கோயிலில் மௌனமாக அமர்ந்து ஓம் நமசிவாய என்று நூற்று எட்டு முறை ஜபம் செய்தால் மனக்குழப்பம் தெளியும், கர்மத் தடைகள் குறையும், அறிவு தெளிவாகும். பல பக்தர்கள் அனுபவம் கூறுகிறார்கள், இங்கே சிவனை நினைத்து அழுதால் கூட அது பலமாக மாறுகிறது என்று. நீங்கள் வாழ்க்கையில் குழப்பத்தில் இருந்தால், அறிவால் அகந்தை வளர்ந்திருந்தால், மன அமைதி தேடினால் ஒரு முறையாவது நக்கீரமங்கலம் சிவன் கோயிலுக்கு நிச்சயம் செல்ல வேண்டும். இது சாமி பார்க்கும் இடம் அல்ல, சிவன் உங்களை பார்க்கும் இடம். அகந்தை இருந்தால் அருள் வராது. அகந்தை குறைந்தால் சிவன் தானாக வருவார். அந்த சிவன் வெளிப்பட்ட அற்புத தலம்தான் நக்கீரமங்கலம் சிவன் கோயில்.
கோவிலின் முன்னர் உள்ள தடாகத்தில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கட்டப்பட்ட பீடத்துடன் சேர்த்து எண்பத்தோரு அடி உயரமுடைய நின்ற நிலையில் உள்ளது சிவன் சிலை. இந்த சிலை தென்னிந்தியாவில் உயரமான சிவன் சிலை எனவும் கூறப்படுகிறது. கோயிலின் வாசலில் சங்கப்புலவர் நக்கீரனின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை ஏழு புள்ளி இரண்டு ஐந்து அடி உயரம் கொண்டதாகும். இந்த சிலைகள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சனவரி மாதம் இருபதாம் நாளன்று திறக்கப்பட்டன.
கோவிலில் பிரகாரத்தில் விநாயகர், முருகப்பெருமான், தெட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள் மற்றும் பைரவர் என அருள்பாலிக்கின்றனர். கொடிமரத்தின் அருகே இருக்கும் பிரதோஷ நந்திக்கு பிரதோஷ தினங்களில் பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. கீரமங்கலத்தை சுற்றியிருக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ளவர்களின் திருமணங்கள் எழுபத்தைந்து சதவீதம் இந்த கோவில் வளாகத்தில் நடைபெறுவது கூடுதல் சிறப்பாகும். இருபத்தேழு அடி உயர பீடத்தில் ஐம்பத்து நான்கு அடி உயரத்தில் எண்பத்தோரு அடி உயரத்தினைக் கொண்டு சிவன் சிலை அமைந்துள்ளது. தடாகத்தின் நடுவே இருக்கும் எண்பத்தோரு அடி சிவன் சிலைக்கு நேராக கோவிலின் முன்னர் ஏழரை அடி உயரத்தில் புலவர் நக்கீரருக்கும் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலில் மெய்யே உருவாக மெய் நின்ற நாதர் கிழக்கு திசை நோக்கி காட்சி தருகிறார். அவருக்கு இடப்புறத்தில் தெற்கு திசை நோக்கி அருள்பாலிக்கிறார் அம்பிகை ஒப்பிலாமணி. சங்க இலக்கியத்தில் நக்கீரமங்கலத்தில் சிவனுக்கு ஐந்து கழஞ்சு என்ற பாடல் வரி வருகிறது. அந்த வரியில் வரும் இடம் பழைய நக்கீரமங்கலம், இன்றைய Keeramangalam என்று குறிப்பிடப்படுகிறது. இங்குள்ள கல்வெட்டுகளில் கோவிலுக்காக தானம் கொடுத்தவர்களின் பட்டியல் உள்ளது. மேலும் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு மெய்நின்ற நாதருக்கும் ஒப்பிலாமணி அம்மையாருக்கும் குடமுழுக்கு நடத்தப்பட்டதாகவும் கல்வெட்டுகள் மூலம் அறிய முடிகிறது.
இந்த கோயிலின் மூலக்கட்டமைப்பு பிற்கால சோழர் காலத்தில் உருவானதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் சோழ மன்னர்களின் பெயர்கள், நில தானங்கள், விளக்கெரிக்கும் எண்ணெய் கொடை விவரங்கள் காணப்படுகின்றன. இதன் மூலம் இந்த ஆலயம் அரசு ஆதரவு பெற்ற முக்கிய சிவன் கோயிலாக இருந்தது என்பது உறுதி. சோழர்கள் சிவபக்தியில் எவ்வளவு ஆழமாக இருந்தார்கள் என்பதற்கான ஒரு சான்றாகவே இந்த ஆலயம் விளங்குகிறது. இந்த கோயிலின் கட்டிடக்கலை மிக எளிமையானதாக இருந்தாலும் அதற்குள் ஆழமான தெய்வீகம் உள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்த கருவறை, பழமையான சிவலிங்கம், தடித்த கல் தூண்கள், சோழர் பாணி வடிவங்கள். இங்கே உள்ள சிவலிங்கம் மிக உயரமாக இல்லாமல், ஆனால் பார்த்தவுடன் ஒரு அமைதி மனதில் இறங்கும். பல பக்தர்கள் இந்த லிங்கத்தின் முன் நின்றாலே உடல் நடுங்கும் என்று கூறுவது அதன் சக்தியை உணர்த்துகிறது. மெய் நின்ற நாதருடன் அருள் பாலிக்கும் அம்பாள் மிகுந்த கருணையுடன் வழிபடப்படுகிறார். இங்கே செய்யப்படும் பிரதான வழிபாடுகள் பிரதோஷ பூஜை, மகா சிவராத்திரி, கார்த்திகை தீபம், திங்கள்தோறும் அபிஷேகம். சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் விளக்குகளால் கோயில் ஒளிரும். அந்த இரவில் சிவன் சக்தி மிக அதிகமாக இருப்பதாக பக்தர்கள் கூறுகிறார்கள்.
இந்த கோயிலை வழிபட்ட பிறகு நீண்டகால நோய் தீர்ந்தது, மன அமைதி கிடைத்தது, குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்தது என்று பலர் அனுபவமாக கூறுகிறார்கள். குறிப்பாக உண்மை பேசத் துணிவில்லாமல் திணறுபவர்கள், மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள் இந்த சிவனை வழிபட்டால் தெளிவு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் இவர் மெய்யின் நாதர். இந்த கோயிலை யார் கட்டினார் என்பதற்கு தெளிவான கல்வெட்டு ஆதாரம் இல்லை. ஆனால் வரலாற்றாசிரியர்கள் மற்றும் உள்ளூர் பாரம்பரிய தகவல்களின் அடிப்படையில் இந்த கோயில் பாண்டியர் காலத்திலேயே சுமார் ஒன்பது முதல் பனிரெண்டாம் நூற்றாண்டுகளில் தோன்றியதாக கருதப்படுகிறது. பின்னர் சோழர் காலத்தில், குறிப்பாக ராஜராஜ சோழன் மற்றும் குலோத்துங்க சோழன் காலத்தில் திருப்பணிகள் விரிவாக்கங்கள் செய்யப்பட்டிருக்க வாய்ப்பு அதிகம். கோயில் கட்டுமானத்தில் காணப்படும் கருங்கல் அமைப்பு, லிங்க வடிவம், சுவர்களில் உள்ள பழைய தமிழ் எழுத்து சாயல் இவை அனைத்தும் பாண்டிய சோழர் கால கட்டிடக்கலைக்கு ஒத்திருக்கின்றன. உள்ளூர் ஐதீகம்: மெய்நில்லநாதர் சுயம்புலிங்கமாக தோன்றியதால் மன்னர்கள் அல்ல, பக்தர்களால் ஆரம்பத்தில் வழிபாடு தொடங்கிய இடம் என்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. பிறகு மன்னர்களின் ஆதரவுடன் கோயிலாக உருவெடுத்தது என்ற கருத்து பரவலாக உள்ளது. Keeramangalam மெய்நின்றநாதர் சிவன் கோயில் கல் கட்டிடங்களுக்குள் மறைந்திருக்கும் ஒரு உயிருள்ள வரலாறு. இன்றும் மெய்யாகவே நம்முள் நின்று உண்மையை உணர்த்தும் ஒரு தெய்வசக்தி. நீங்கள் இந்த கோயிலை ஒருமுறை மன அமைதியுடன் சுற்றி பார்த்தால் சிவன் உங்களை மெய்யாகவே நின்று அருள் செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
Yeah.